ஹலோ நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா டியர் லாட்டரியும் guessing போடுறோம், கேரளா லாட்டரியும் guessing போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா 28/09/2025க்கான நம்ம guessing கொடுத்துருந்தோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்துருச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டியர் லாட்டரிக்கு கேரளா லாட்டரிக்கு நம்ம guessing கொடுத்துருந்தோம். நமக்கு ஒரு மணி டியர் லாட்டரிக்கான guessing பாருங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு டபுள்ஸ் காட்டல நண்பா. டபுள்ஸ் காட்டிருந்தோம்னா நம்ம டபுள்ஸ் சொல்லியிருப்போம். நம்மளுக்கு டபுள்ஸ் காட்டல. இருந்தாலுமே ஆல் போர்டுல 7 8 கொடுத்துருந்தோம். அதுல நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 2 போர்டுல பாஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்ம மந்திரி பிளான கொடுக்குறப்ப அப்படிதான் கொடுப்போம். சிங்கிள் போர்டா சிங்கிள் நம்பர்னா சிங்கிள் நம்பர் கொடுத்துருவோம். இதுல வந்து நம்மளுக்கு டபுள்ஸ்னே அடிக்கும். இன்னைக்கு மூணெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள்ஸ்னே அடிச்சது நண்பா. அதே மாதிரி நம்மளுக்கு ஏபிஎஸ் பிசி நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு மணி டிஎல் லாட்டரியை பொறுத்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காவே கொடுத்துருக்கோம். ஆல் போர்டுல 7 பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசில பாருங்க, பிசி வெற்றி கொடுத்துட்டோம். நேற்று நம்ம பிசி வெற்றி தான் கொடுத்துருந்தோம். அப்புறம் ஃபுல் வின்னிங்கும் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு நம்மளுக்கு ஃபுல் வின்னிங்ல வரல நண்பா. நம்மளுக்கு 7 எடுத்திருக்கோம். இருந்தாலுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 5 3 எடுத்திருக்கோம், 3 நம்பருமே எடுத்திருக்கோம். நம்மளுக்கு போர்டுல என்ன கணிக்கிறோமோ அதுதான் நம்ம உள்ள கொடுக்கறதுனால நம்மளுக்கு இன்னைக்கு பாக்ஸ்ல மிஸ் ஆயிட்டு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சி போர்டுல 7 பாஸ் நண்பா. ரிசல்ட்டு 7 5 7க்கு சி போர்டுல 7 பாஸ். கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இன்னைக்கும் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பாத்தீங்கன்னா நம்ம நேற்று நல்லா ஸ்ட்ராங்கா தான் வந்திருந்தது. அதுல பாத்தீங்கன்னா நான் தான் சரி ஒரே இதுல கொடுக்குறது மெத்தடை நம்ம மாற்றணுங்கிறதுக்காக மெத்தடை மாற்றி கொடுத்துட்டேன். அதனால பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 1 6 7 ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு டோட்டலாவே மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்த அளவுக்கு நம்ம 2 5 1 எடுத்திருக்கோம், 6 எடுத்திருக்கோம், 7 எடுத்திருக்கோம், எல்லாமே எடுத்திருக்கோம். இருந்தாலுமே போர்டு வயசுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 2 போர்டுமே மாறி வந்திருக்கு நண்பா. நம்மளுக்கு சி போர்டுல 6 வச்சிருக்கோம், பி போர்டுல 7 வச்சிருக்கோம். அதை மாத்தி வச்சுட்டோம். போர்டு வயசுல பார்த்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆயிட்டு இன்னைக்கு கேரளா கொஞ்சம் டோட்டலாவே மிஸ் ஆயிடுச்சு நண்பா. 6 மணி பொறுத்த அளவுக்கும் பாருங்க, நம்மளுக்கு 5 4 2 ரிசல்ட்டுக்கு இதுலயே நம்மளுக்கு 4 போர்டு வயசுல பி போர்டுல 4 பாஸ் ஆயிடுச்சு நண்பா. மற்றபடி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இதுலயே நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. நம்ம 4 நல்லா ஸ்ட்ராங்கா தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இருந்தாலுமே நம்ம போர்டுல மட்டும் வச்சிருக்கோம், இங்க உள்ள வைக்காம மிஸ் பண்றோம் நண்பா. பவர் அடிப்படையில 7 எடுத்திருக்கோம். இங்க இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆயிட்டு பரவாயில்ல நண்பா. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்கா தான் எடுத்திருக்கேன். 29/09/2025க்கான ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான guessing கொடுத்துருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்கு. உங்க கணிப்பில் வந்தா நீங்க ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு guessing மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல போற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்க எடுக்கிற வெற்றியை உங்க ஃப்ரெண்டும் எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.
ஆல் போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 6 4 ஏபிஎஸ்சி பிசி பாருங்க. 6 4 6 9 1 4 1 9 1 8 7 6 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. 4 1 7 4 6 2 9 2 6 9 7 1. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு 6 9, பி போர்டு 4 1, C board 3 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. உங்க கணிப்பில் வந்தா நீங்க ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பொறுத்தளவுக்கு நாளைக்கு ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு மிஸ் ஆனாலே அடுத்த நாளே நம்ம எடுத்துருவோம். அதே மெத்தடில் தான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். உங்க கணிப்பில் வந்தால் அந்த பேட்டர்ன்லேயே நீங்க ப்ளே பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வரதை மேட்ச் பண்ணி நீங்க ப்ளே பண்ணுவீங்க நண்பா. நம்ம கொடுக்குற 5 நம்பர்லயே கம்பல்சரி 3 நம்பர் 2 நம்பர் நம்மளுக்கு உட்காந்துரும். ஒன்று போர்டுல ஒரே போர்டில் உட்காரும், அப்படி இல்லைன்னா போர்டு மாறி கூட நம்மளுக்கு உட்காந்துரும் நண்பா. ஆனால் நம்ம கொடுக்குறது 4 நம்பர்னா 4 நம்பர்ல கம்பல்சரி நீங்க ஏபிஎஸ்சி பிசி பிரிச்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைச்சும் நண்பா. கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்க. 5 9 ஏபிஎஸ்சி பிசி பாருங்க. 5 9 5 4 0 9 6 9 3 6 0 6 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. 3 2 9 8 2 4 8 7 1 5 1 4 2 8 9 2 3 9. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு 3 5, பி போர்டு 7 1, C board 9 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. உங்க கணிப்புல இருந்தா ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 2 1 ஏபிஏசி பிசி பாருங்க. 1 8 6 3 1 2 2 6 2 8 7 1. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. 1 3 7 1 8 2 8 3 7 6 0 2 5 0 2 6 8 2. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு 1 6, பி போர்டு 2 7, சி போர்டு 8 0 நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்கு. நேற்று நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருந்தது நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு தெரியும். நாளைக்கும் அதே வெற்றியோட தான் நான் கொடுக்குறேன். ஆல் போர்டு பாருங்க 6 8, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க 6 5 1 5 6 0 1 7 0 7 2 1. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. 7 1 5 7 5 9 2 8 1 2 4 7 7 5 6 8 5 4 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 7 2, பி போர்டு 4 5, சி போர்டு 6 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. நம்மளுக்கு 4 சோலையும் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம வீடியோ வந்து கம்மி வியூவர்ஸ் தான் போயிட்டு இருக்காங்க. அதனாலவே நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து கொடுத்துட்றேன். ஏன்னா நம்ம மந்த்லி பிளான்ல வாங்குறவங்க ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறாங்க. உங்க சேனலை பார்த்து புதுசாக வர நண்பர்கள் புதுசாக இப்போ வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நல்ல ஒரு